Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி 4 ஏக்கர் 60 சென்ட் தென்னந்தோப்புங்க. ஃபென்சிங்கோட நல்லா தண்ணி வசதியோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த தென்னந்தோப்பு தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது எங்கே இருக்குன்னா, உங்களுக்கு பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் குடிமங்கலம் ஏரியாவில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து 2 கிலோமீட்டரில் ரோடு ஃபேஸ்லேயும் இந்த தென்னந்தோப்பு இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரம் தானுங்க. எல்லாத்துக்குமே சொட்டு நீர் பாசனம் இருக்குதுங்க. தொட்டி, போரு, ஃப்ரீ சர்வீஸ் எல்லா வசதியும் இருக்குதுங்க. இது பாருங்க சப்புங்க. சப் மோட்டர்லேருந்து தண்ணி வந்துட்டு இருக்குதுங்க. தொட்டிங்க. மொத்தம் மூணு போர் இருக்குதுங்க. ஒரு போர் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஒரு ரெண்டு போர் ஓட்டுறது இல்லைங்க. 7.5 HP free service இருக்குதுங்க. ரோடு பேஸ்லேயும் வடக்கு பார்த்துருக்குதுங்க. மண் செம்மண் பூமிங்க. 4 ஏக்கர் 60 சென்ட்டுமே ஃபுல்லாமே தென்னை மரம் தானுங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலேயே ஃபுல்லாக தோப்பு தானுங்க. அருமையான தென்னந்தோப்புங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. ரோடு பேஸ்லேயே வடக்கு பார்த்து இருக்குதுங்க. இந்த பூமியை சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. ஊரும் ஒரு அரை கிலோமீட்டர்லேயே வந்துடுதுங்க. பல்லடம் உடுமலை ரோடும் ஒரு 2 கிலோமீட்டர் தானுங்க. சுற்றியுமே ஃபென்சிங் பண்ணிக்கிறாங்க ஃபுல்லாமே. மரத்துக்கு கீழே பாருங்க, ஃபுல்லாமே பாசம் கட்டி இருக்குதுங்க. அந்த அளவுக்கு தண்ணி சோர்ஸ் இருக்குதுங்க. சாணி உரம் போட்டிருக்காங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கரா 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் தென்னந்தோப்பு வாங்கணும், ரோடு பேஸில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, 9442205963ங்க. நன்றி, வணக்கம்.